ஆனா தமிழகத்துல எவ்வளவு சம்பவம் நடக்குது. கரூர் சம்பவம் பத்தே நாள்ல சிபிஐ மத்திய அரசு குழப்பமா இருக்கு.
கிட்ட வாங்க, அந்த கிட்ட வாங்க செல்லம்மா.
அண்ணா, அண்ணா,
உங்களுக்கு ஒரு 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 இது கவனிங்க. ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேர் நம்மள இதே சந்திரபாபு நாயுடு சுட்டாரு.
சுட்டு போறாங்க.
காரணம் என்ன, நாங்க வந்து வறுமையின் காரணமா அந்த செம்மரக்கட்டையை வெட்ட வந்தோம். நாங்க வெட்டும் போது சான்றுகளோட பிடிக்கல. அதுக்கு வந்து எந்த இதனாலும் ஒரு பன்னாட்டு பயங்கரவாதிகளோ அல்ல, நாங்க பக்கத்துல இருக்க ஒரு மாநில மக்கள் தான். மனச்சான்றோடு எல்லாரும் பாருங்க, எங்களை கைது பண்ணி சிறை பண்ணலாம், நாங்க வழக்காடி உயிரோட வெளியில வரலாம். ஆனா எதுக்காக சுட்டு அப்படியே உடல் அப்படியே போட்டு உடையெல்லாம் கலட்டிட்டு விறகு கட்டையில ஒரு எண்ணெய், எங்க கால்லயும் ஒரு எண்ணெய் போட்டு மரக்கட்டையும் தமிழன் உயிரும் ஒண்ணுன்னா ஒரு மரக்கட்டையும் மனித உயிரும் ஒண்ணான்னு இந்த நாட்டுல யாராவது ஒருத்தன் கேட்டிருக்கான? அந்த செத்த குடும்பத்துக்கு இந்த நாடு கொடுத்த காசு எவ்வளவு? பசிக்காதானே பிழைக்க போனேன். சரி அப்படியே போனாலும் அவனுக்கு சரி வெட்ட வந்த கூலி என் மாநிலத்துல இருந்தான், வெட்டி எத்தனை முதலாளி எங்கடா இருந்தான்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? அவன் மேல ஏன்டா நீ வழக்கு போடல, அவனை ஏன்டா கைது செய்யல? இருபது பேரை சுட்டு நாதியற்ற பய மக்களை போட்டு தமிழன் திருட்டு பையன்னு பட்டம் கட்டி கள்ளச்சாராயம் கொழுப்படுத்து போய் நீ குடிச்சு செத்தது, அவன் நடிக்கிற ஒருத்தனை பார்க்க பம்பி செத்தது. இது என்ன நாட்டின் சுதந்திர தின போராட்டம் கொண்டாடும் போது கூட்டம் வந்து செத்தீங்க? நீ வந்து அதெல்லாம் தேவையற்று செத்தது. அதுக்கு எல்லா இது வருது, நான் காசு தரேன், நீங்க காசு தரேன். தூத்துக்குடியில ஒரு ஸ்டெர்லைட் ஆலைங்கிறது என் நிலத்தை வளத்தை கெடுக்குது, நச்ச ஆலை, அதை எதிர்த்து நாங்க போராடுறோம். என் நீர் கட்டி போச்சு, இந்த வாரம் மஞ்சளா வருது, சமைச்சா மஞ்சள்ல புளிச்சோறு மாதிரி வருது, எலுமிச்சன் சோறு மாதிரி வருது, சாப்பிட முடியாது, புற்று வருது, இருமல் வருது, தோல் நோய் வருது, நுரையீரல் தொற்று வருதுன்ட்டு போராடின மக்கள் போராட்டம். அதையே சுட்டு கொண்டு அதுக்கு யாராவது போய் பார்த்தாங்களா? அதுக்கு அந்த குடும்பத்துக்கு ஏதாவது நிதி கொடுத்தாங்களா? ஓன். இப்போ இந்த கடலூர் நம்ம இதுல விருத்தாச்சலம் பக்கம் மின்சாரம் மின்ன மின்னல் தாக்கி இடி இடி விழுந்து அஞ்சு பேர் வயக்காட்டுல வேலை செஞ்சு நம்ம பெண் பிள்ளைகள் இறந்து போச்சு. அந்த குடும்பத்துல குழந்தைன்னா தாய் இருந்திருப்பான், அண்ணன்னா தங்கச்சி அக்கா வேலை இருப்பான், தங்கச்சி. இப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்துக்கு யாராவது போய் பார்த்து ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் அப்படி யாராவது கொடுத்து உதவுறதுக்கு இருக்காங்க? எப்படி யாரு? இப்ப இதே மாதிரிதானே விண்வெளியில வித்த காட்டுறேன்ட்டு கண்ணை கடற்கரையில பதினஞ்சு பேர் செத்தான், பதினஞ்சு லட்சம் பேர் கூடி பதினஞ்சு பேர். அதுக்கெல்லாம் ஒரு வருத்தம் தெரியல, ஒருத்தரும் பார்க்கல, ஒரு ரூபா கூட காசு கொடுக்கல. நாட்டை பாதுகாக்கிற பாதுகாப்பு படையில இருந்து எல்லையில நின்று சண்டை போட்டு செத்து வர்றான்ல வீரனுக்கு, அவங்கள எல்லாரும் போய் பார்த்தது உண்டா? அந்த வீரனை வணக்கம் செலுத்தினது உண்டா? அதுக்கு ஏதாவது பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பணம் கொடுத்தது உண்டா? எதை நோக்கி இந்த நாட்டை நீங்க நகர்த்து உங்களுக்கே தெரியுது இல்ல? நம்ம வாக்க போடுவோம், நமக்கு வாக்கு அரிசியை போடுவாங்க. அதுதான்.
இப்ப சட்டமன்றத்துல.